ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு முட்டை வறுத்த முட்டை பொரியல் வந்து பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு நீங்கள் கடாயை சூடு பண்ணிட்டு கொஞ்சமாக வெங்காயம் போட்டு, அது கூடயே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு, கொஞ்சம் சோம்பு போட்டு தக்காளியும் போட்டுருங்க. தக்காளி போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வந்து வேக வச்சுருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சம் சிக்கன் பொடி இதை போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அப்படியே இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா திக்காக வந்து வரட்டும். அது இருக்கட்டும். அப்படியே இன்னொரு பிளேட்டில் வந்துட்டு இன்னொரு கிண்ணத்தில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு கொஞ்சமாக வந்து உப்பு போட்டு அதை நல்லா அடிச்சிட்டு ஒரு கடாயை சூடு பண்ணி அதில் என்ன செய்யலாம், அந்த முட்டையை ஊற்றி அப்படியே வந்து பொரித்து எடுத்துடலாம். எடுத்து நல்லா சூப்பராக நம்மளுக்கு வந்து முட்டை ரெடி ஆயிரும். இப்போ நாம் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த கிரேவி நல்லா திக்காக கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நாம் அந்த பொரிச்ச முட்டையை தூக்கி அந்த கிரேவிக்குள்ளே போட்டோம் அப்படின்னா சூப்பரான வறுத்த முட்டை கிரேவி வந்து ரெடி ஆயிரும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. உண்மையிலே வந்து உங்களுக்கு குழம்பு கூட தேவையில்லைங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த முட்டை கிரேவி யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க. ஒரு லைக்கும் போட்டுவிட்ருங்க.